பாதம் சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே வாழ்க்கையில் நாம் ஆசைப்படுவது அத்தனையும் கிடைக்கிறதா சில நேரங்களில் ஆசைப்படுவது கிடைக்கும் சில நேரங்களில் கிடைக்காது அப்படி சந்தோஷமும் ஏமாற்றமும் கலந்து இருப்பது மனித வாழ்க்கை அப்படி நாம் ஆசைப்படுவது நடக்கும் நடக்காத விஷயங்களுக்கு நடுவில்தான் உன் வாழ்க்கை பாதை இருக்கும் நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைத்தால் அது திருப்தியை கொடுக்கும் மகிழ்ச்சியை தரும் கிடைக்காத நடக்காத விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம் ஆனால் மகிழ்ச்சியோ கஷ்டமோ அவை தரும் பாடங்களும் நடப்பதை உன் வாழ்க்கையில் எல்லா வகை முன்னேற்றத்திற்கான வழிகளை அது வகுக்கும் உன் இடம் ஒன்று இருக்குமானால் அதை பெற நீ சிறிதாகவோ பெரிதாகவோ வேறு ஒன்றை இழந்திருப்பாய் ஒன்றை இழந்தால்தான் இன்னொரு விஷயம் கிடைக்கும் கிடைப்பதோ அல்லது என்றால் மறுநாள் அது காய்ந்து போகும் அப்படி ஒரு பூ காய்ந்து போனால் அந்த இடத்தில் வேறொரு மொட்டை முளைக்காமலா போகும் முளைக்கும் அல்லவா அதை போலவே வான் வாழ்க்கையில் இழந்தவை அதிகமாக பெறுவதற்கு என்று ஒரு ஒரு நல்ல காலம் வரும் அப்படி அதிர்ஷ்டமான ராஜயோகம் இப்போது உனக்கு ஆரம்பித்து விட்டது இந்த நேரத்தில் உனக்கு நீ விரும்பியவாறே எல்லாமே கிடைக்கும் ஆனாலும் உன்னிடம் நான் கேட்டுக்கொள்வது ஒன்றுதான் எப்போதும் தலைகணம் கொண்டு ஆடாதே எப்போதும் மற்றவர்களை அலட்சியமாக எண்ணாதே உள் கஷ்டப்படும்போது மற்றவர்கள் உன்னை எப்படி அவமானப்படுத்தினார்களோ அப்படி ஒருபோதும் மற்றவர்களுக்கு அதை நீ செய்யாதே ஏனென்றால் வாழ்க்கை என்பது ஒரு சக்கரம் போல உனக்கு எல்லாம் கிடைக்கும் நேரத்தில் ஒன்றை மனதில் நினைத்துக்கொள் இதுவும் கடந்து போகும் என்று இது ஒரு காலகட்டம் நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கிறது இதுவே கிடைக்காமல் போகும் காலகட்டம் வந்தால் அப்போது உன் மனதை எதையும் ஏற்கும் பக்குவத்திற்கு கொண்டு வந்துவிடு கிடைப்பது அவசியம் அல்ல அது கிடைக்காத போது நீ எப்படி எதிர்நோக்கி சமாளிக்கிறாய் என்பதை பொறுத்தே உனக்கு கிடைக்கும் விஷயங்கள் அதிசயமாகும் அதனால் அப்பா இனிமேலும் எத்தனை நாள் மனதிற்குள்ளேயே என் கஷ்டங்களை எண்ணி புழிங்கி நான் அழுவது என்று புலம்பாதே உன் குமுறல் என் செவிக்குள் எப்படி எட்டாமல் இருக்கும் உனது வழிகள் எல்லாம் பறந்து போகும் அவைகள் உன்னை முள் போல் குத்தும் அளவிற்கு இருக்கலாம் ஆனால் அவற்றை அகற்ற நான் உன்னிடத்தில் இருக்கிறேன் கஷ்டம் என்று சொல்லிக் இருந்தால் நீ எதிர்கொள்ளும் கஷ்டம் மேலும் கடினமாகத்தான் இருக்கும் படிகளில் மேலே அடி எடுத்து வைக்கும் போது உன் கால்களின் வேகத்தை கவனி அதே போல் நீ கீழே அடியெடுத்து வைக்கும்போது போது உனது அடிகளை பார் இரண்டும் ஒன்று போலத்தான் இருக்கும் ஆனால் நீ எடுத்து வைக்கும் அடியில் மேலேயும் கீழேயும் சில வித்தியாசங்கள் இருக்கும் வாழ்வில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும் அதேபோல் மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி வரத்தான் செய்யும் வாழ்வில் உயர்வு தாழ்வு எல்லாம் யதார்த்தம்தான் ஆனால் அதை புரிந்து நீ எடுக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதைத் தாண்டி நீ அடிகளை எடுத்து வைக்க வேண்டும் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவம்தான் அதனும் நமக்கு நாம் இட்டுக்கொள்ளும் அளவுகள் என்பது நம்மை எச்சரிக்கும் அபாயமனிதான் போகும் அடிகள் சரிதானா அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உன் மனதில் உனக்கு எழும் எச்சரிக்கை மணியாய் என் குரல் உனக்கு இருக்கும் அந்த வட்டத்திற்குள் மாயை என்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் நீ போடும் வட்டத்திற்குள் மாயையின் ஆதிக்கம் ஆரம்பிக்கும் அது என்னிடம் இருந்து உன்னை துரத்தி தீய ஆசைகளை உன் அருகில் கொண்டு வர வைக்கும் அவற்றை தடுக்க உன்னை அந்த வட்டத்திற்குள் இருந்து இழுத்துக்கொண்டு மேலோங்கி வா என் கையின் தருகிறேன் என் பலத்தை மொத்தமாக நீ உன்னிடம் காண்பாய் உன் மனம் படும் பாடு வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேனா மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன் மனம் உதவி என்ற சொல்லை ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்காக போய் உதவி செய்கிறாய் அதே நேரத்தில் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகிறாய் ஏன் இப்படி இருக்கிறாய் உதவி என்று உன்னிடம் வந்தால் உன்னால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய் முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறிவிடு ஆனால் நீ உதவி செய்ய போய் மற்றவர்களிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் சொல்கிறேன் என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உற்பத்தி செய் யாருடைய மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது சரிதான் ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள் உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அதை திடமான மனநிலையில் நீ பார்த்து கொண்டாள் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்து விடுவாய் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும் நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்கள் காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடம் இருந்து வராது என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும் வலி என்பது ஒன்றுதான் அது உனக்கானாலும் சரி மற்றவர்களுக்கானும் சரி காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் என்று உனக்கு நான் கூறுவதற்கான காரணம் உனது பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் நிலைத்த நிம்மதியான வாழ்வை உருவாக்குவதற்காகத்தான் நல்ல எதிர்காலம் பெற்று வசந்தமாய் வாழ்வாய்

ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் சொல்ல பிள்ளை